நெருப்பு பிளம்புகள் பொருந்திய அணி.
இந்த டோர்னமெண்ட்டோட கடைசி அண்ட் ரெண்டாவது நாள் நடக்கிற ரெண்டாவது second round match Urathipatti versus Kulavaipatti.
எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலும் இசைவு கொடுத்து விளையாடக்கூடிய இரு அணி வீரர்களும் களத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மேட்ச் 8 ஓவர், முதல் 3 ஓவர் பவர் பிளே, 5 பவுலரை யூஸ் பண்ணணும். ஸ்ட்ரைக்கில் சதீஷ், நான் ஸ்ட்ரைக்கில் மணி.
ஊரத்திப்பட்டி அணி
செகண்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பால் ஒரு சிங்கிள் போயிருக்கு. உடச்சு போட்ட பாலை மிஸ் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து அண்ணன்
Dot ball. தேர்ட் ஒன் இந்த முறை கீழே குத்தி தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அப் டு ஏக்கரா வந்தார்.
அற்புதமாக லெக் திசையில் முறுக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
அங்கே ஆளே இல்லை, கண்டிப்பாக பவுண்டரி போகும். பவுண்டரி ஃபர்ஸ்ட் பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் விரட்டி போய் ஆட பார்த்தாரு, பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்ல டேக் அண்ட் விக்கெட்டை பிடிச்சிருக்காங்க.
விக்கெட் விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார் மட்டையாளர். மட்டையாளர் இடத்தை நிரப்பும் அடுத்த மட்டையாளர் வெகு விரைவாக.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கண்ட்ரோல்டாக ஆனார், டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
கள்ளுக்கடை அணியிலிருந்து தமிழக மின்சார வாரியத்தில் பணியாற்றக்கூடிய அண்ணன் பி குமார் அவர்கள் 1000 ரூபாய் தந்து கௌரவப்படுத்தி இருக்கிறார்கள், சிறப்பு பரிசை வழங்கியிருக்கிறார்கள்.
முதல் ஓவருக்கு 5 ரன் அடிச்சிருக்காங்க. பவர் பிளேல சிக்கனமான ஒரு ஓவர் அப்படின்னு தான் சொல்லணும். ஜெயா கையில இருந்து ரெண்டாவது ஓவர் போட மணி.
மூக்கையா அவர்களும் 1000 ரூபாய்
செகண்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்டார், ஆனால் தெளிவான இடத்துல போட்டிருக்காரு.
சிறந்த ஒரு பந்து வீச்சு 1000 ரூபாய் தந்து
டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு மணி. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை குயிக்கரான டெலிவரி பவுலர் கையில இருந்து பேக் டு பேக் முதல் 2 பால்ல 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு மணி.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து, நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து, ரன் ஏதும் எடுக்க வாய்ப்பில்லை.
தேர்ட் ஒன் உடச்சு போட்டார். அகைன் தெளிவான இடத்துல கன்சியூட்டா முதல் 3 பால்ல டாட் பாலா போட்டிருக்காரு மணி.
சூப்பர், சிறந்த ஒரு பந்து வீச்சு. அதே போல பசுமலைப்பட்டியை சேர்ந்த
ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பவுலருக்கு போவாரா கீப்பரான்னு பார்த்தா பவுலர் லிமிட் கேட்டிருக்காரு மணி.
சிக்குவா,
நல்ல டேக்கனான்னு பார்க்கும்போது மிஸ் பண்ணியிருக்காங்க.
சிக்கிருச்சா? இல்ல, சிக்கல. சிறந்த ஒரு மட்டை வீச்சு இருந்தாலும் தடுமாற்றம்.
ஸோ ரொம்ப நேரம் டைம் இருந்துச்சு, கேட்சுக்கான சான்ஸ் எதுவும் மிஸ் பண்ணியிருக்காங்க.
அதேபடியாக சிங்கப்பூரில் வீற்றிருக்கின்ற
ரன் எதுவும் ஓடலை. நாலாவது டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை ஒரு லோ கேட்டா போட்டார். கன்சிடியூட்டாக ஐந்தாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு மணி. எக்ஸலண்டான ஒரு ஓவர். இது வரைக்கும் எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம நல்லா போட்டுக்கிட்டு இருக்காரு.
கள்ளுக்கடை அணியிலிருந்து
பாலோட லாஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
ஆகாஷ் அவர்கள் அடே அப்பா கொக்கு புடிப்பா, சிக்கலையா.
எக்ஸலண்டான ஒரு ஃபீலிங், what an effort, சூப்பரான ஒரு ஓவர்.
சிறந்த ஒரு தடுப்பு பணி, தடுப்பாளருக்கு வாழ்த்துக்கள்.
ஃபீல்டர்ஸ் நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க.
கள்ளுக்கடை அணியிலிருந்து ஆகாஷ் அவர்கள் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மெய்டின் ஓவர் பவர் பிளேல நல்லா போட்டு கொடுத்துருக்காரு மணி. மூணாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட ஜெயா ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு கீப்பர்.
சூப்பர், 1 by 1.
dot பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக குலவைப்பட்டி ஹிட்மேன் பிரதீப் அவரோட ஊர்.
அதேபடியாக இந்த எனக்கு
செகண்ட் ஒன் ரீபால் போன பால் ஒரு ஒயிட். இந்த மாதிரி உடம்புல தான் போட்டிருக்கு. அங்கே குயிக்கராக ஃபீல்டர் எடுக்கல பாலை.
சிறிய ஒரு தடுமாற்றம், ஒரு ரன்கள் மட்டுமே.
ஃபர்ஸ்ட் அட்டம்ல இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். ஒரு ரன்.
அதேபடியாக
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அப் டு ஏக்கரா போட்டிருக்காரு. அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் சப்ஸ்டியூட் ஃபீல்டராக கார்த்திக் இருந்தார். நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. கல்லுலாம் குத்தி ஒரு மாதிரி டிவேட் ஆகி போச்சு, ஆனாலும் ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அப் டு ஏக்கரா வந்திருக்காரு. அங்கே தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
சிறப்பான ஒரு மட்டை வீச்சு, நான்காகுமா?
அங்கே ஃபீல்டர் வந்துருவான்னு நினைக்கிறேன் பாலுக்கு.
விரட்டி சிக்குமா?
நல்லா ஸ்டாப்.
விரட்டி சிக்கிட்டாருப்பா பந்து.
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கண்ட்ரோல்டாக ஆனார்.
அற்புதமான ஒரு அடி, எத்தனை ஓட்டம் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பவுண்டரிக்கான சான்சர் பார்த்தா ஃபீல்டர் சரியான பாஸை விரட்டி போயிருக்காங்க. பாலை ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன் பவுண்டரி போடாமல். எக்ஸலண்டான ஃபீல்டிங் எஃபர்ட்.
சிறந்த ஒரு தடுப்பு பணி.
போன பால் நோ பால் ப்ளஸ் ஸ்பைஸில் ஒரு பவுண்ட்ரி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த பால் ஃப்ரீ ஹிட் பாலாக இருக்கும். அங்கே ஃபீல்டர் கார்த்தி இருக்காரு.
அற்புதமாக உருட்டி அடிக்கப்பட்ட வந்து விரட்டி திரட்டி பிடிப்பாரா பொறுத்திருந்து பார்ப்போம்.
2 ரன்னுக்கான ட்ரையான்னு பார்த்தா குயிக்கராக வந்துட்டார்.
சிக்குமா?
நல்ல ஸ்டாப்,
சிக்கிருச்சு. ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
எக்ஸலண்டான த்ரோ, ஸ்டம்புக்கே எக்ஸாக்டாக அடிச்சிருக்காரு கார்த்தி.
கடுமையான துறா, கொக்கேறி குருவி எறிதான்.
ரன். 3 ஓவருக்கு 19 ரன் அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் பட பிரபு.
அற்புதமான ஒரு தடுப்பு, அற்புதமான ஒரு ஃபீல்டிங்.
அங்கே பவுலர் எடுத்து இந்த எண்டில் விக்கெட்டை மாத்திரான்னு பார்த்தா அடிக்கலை. எடுத்து அடிச்சிருந்தா விக்கெட்டுக்கான சான்ஸ் ஆயிருந்திருக்கும்.
அண்ணன் கொட்டாய் உபயம் அளித்த அண்ணன் திரு CK.
Dot ball. Next one இந்த முறை தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு.
அடே அப்பா, எடுத்து எரியவே 8 நாள் ஆகுமே அந்த பந்தை.
அங்கே ஹியூஜ் ஒன், ஃபைன் லெக்கில் மிகப்பெரிய ஆறை பதிவு பண்ணியிருக்காரு.
அற்புதமான ஒரு
நெக்ஸ்ட் ஒன் ஒரு புல் டாஸான பாலை மிஸ் பண்ணிட்டார் அப்படி தான் சொல்லணும். பாலை ஸ்டாப் பண்ணிட்டாரு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
பவுண்டரி போக விடாமல் தட்டி போய் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நல்ல ஸ்டாப், சூப்பரான ஸ்டாப் பண்ணார். ஒன்றா ரெண்டான்னு தெரில, ஓட்டாங்க குயிக்கராக. போன பாலில் 2 ரன் ஓடி இருந்தாங்க.
மெல்போர்ன் கிரிக்கெட் கிளப் கவுன்சிலர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நடுவர்.
பட்டு க்ரீஸை கரெக்டாக ரீச் ஆகாத காரணத்தினால ஒரு ரன் தான் சொல்லியிருக்காங்க. ஒன் ஷாட் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஸ்டம்புக்கு மேலே தான் வந்துச்சு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பிரபு. பேக் டு பேக் 2 வைடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் போயிருக்கு.
உருட்டி அடிச்சாரு, ஆளு விரட்டி வர்றாரு, திரட்டி எறிவாரா?
அங்கே ஃபீல்டர் இருக்காரு. நல்ல ஸ்டாப் ஜெயா.
எரிந்து விட்டார்.
இந்த பால் ஒரு ரன்.
ஒரு
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவான இடத்துல சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து,
டாட் பாலோட நாலாவது ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க. 4 ஓவருக்கு 29 ரன் அடிச்சிருக்காங்க. அஞ்சாவது ஓவர் போட ரஞ்சித். ஃபர்ஸ்ட் ஒன் தெளிவான இடத்துல டாட் பாலோட ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
செகண்ட் ஒன் இந்த மாதிரி லோ புல் டாஸாக போட்டிருக்காரு. அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் பாலை தூக்கி விட்டுருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து அண்ணன் மூக்கே அவரை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது.
கண்டிப்பாக பவுண்டரி போகும்னு நினைக்கிறேன்.
4 ஆகுமா?
இந்த ஓவரில் வர்ற ஃபர்ஸ்ட் பவுண்டரி சூப்பராக ஆனார் பேட்ஸ்மேன்.
4. 4 அடித்த அந்த வீரருக்கு வாழ்த்துக்கள்.
நோ பால் கொடுத்துருக்காங்க. க்ரீஸ் நோ அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த பால் free ஹிட்டாக இருக்க போகுது.
No ball, no பால்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்கிறக்கு அங்கே மரத்தில் பட்டி ஸ்டாப் ஆயிரும்னு நினைக்கிறேன்.
அடிக்கப்பட்ட பந்து மரத்தை சுத்தி சுத்தி ஓடுறாரியா, எப்படியோ பந்தை பிடிச்சு போடுறாரியா.
பவுண்ட்ரி போகாடாமல் ஸ்டாப் பண்ணாங்க. நல்ல ஸ்டாப், சூப்பரான ஸ்டாப்.
ஆனா
ஸோ இந்த மரத்துக்குள்ளேயும் பால் டிஸ்டர்ப் பண்ணாலும் தெளிவாக போய் எல்லா பாலுமே கேதர் பண்ணிடுறாரு அந்த ஃபீல்டர்.
சிறந்த ஒரு பின் தடுப்பு பணியை செய்து கொண்டிருக்கிற
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தூக்கி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாரா, விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு. ஒரு ரன் விட்டாங்க, ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஒரு லோ புல் டாஸ். அங்கே பின்னாடி பேக்கப் ஃபீல்டர் இருந்தார். டேரக்ட் கிட்டான்னு பார்த்தா அங்கே எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓவர் த்ரோவில் 1-2 மாற்றி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் தூக்கி போட்டிருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் அங்கே ஃபீல்டரே இல்லை. பவுண்ட்ரியான்னு பார்த்தா எஸ், இந்த ஓவரில் வர இரண்டாவது பவுண்ட்ரி. சூப்பராக ஆடி இருக்காரு பேட்ஸ்மேன்.
4 4 அடி.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால ஆடி இருக்காரு. பிகைண்ட் த ஸ்டம்பில் 6ஆ பவுண்ட்ரியான்னு பார்த்தா செக் பண்ணி சொல்லுவாங்க.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
லைன் நம்பர்ஸ் 6 கொடுத்துருக்காங்க.
6.
நேருக்கு நேர் ஸ்டெம்புக்கு நேராகவே ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு.
எங்க அக்கௌண்ட்ல ஒரு 350 ரூபாய் இப்பயே வாங்கிக்கோங்க.
5 ஓவருக்கு 49 ரன் அடிச்சிருக்காங்க URATHIPATTY. ஸோ இந்த ஓவர் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக மாற்றி கொடுத்துருக்காங்க.
இந்த ஓவருக்கு மட்டும் 20 ரன்.
ஆறாவது ஓவர் போட பிரபு. ஃபஸ்ட்டு பாலே பிகை இந்த ஸ்டம்பான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் மரம் மறைச்சிருச்சு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா? இல்லை.
இல்லைனா கேட்சாக இருந்திருக்கும் கண்டிப்பாக.
அங்கு ஒரு சிறிய தடுமாற்றம்.
சரியாக அந்த கிளை மறைச்சிருச்சு.
எங்களுக்காக உணவு உப
ஒரு ரன். செகண்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் லாங் ஆஃப்ல கண்டிப்பாக கிளியர் பண்ணோம்.
அடே அப்பா, ஜிமுக்கு சக்கான் ஜிமுக்கு சக்கான் 6.
6 சூப்பராக பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை விட்டு தட்ட பார்த்துருக்காரு.
அற்புதமாக கட் செய்யப்பட்ட பந்து
கீப்பர் போயிருக்காரு. பாலு குயிக்கராக எடுக்கல. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுத்திருந்தா ரன் அவுட்டுக்கான சான்ஸாக இருந்திருக்கும். ஒரு ரன்.
எங்களுக்காக என்ன கொடுத்த காசு கரெக்டா சொல்லிட்டேன்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அப் டு ஏக்கரா வந்தார். தெளிவாக பாலையும் கேதர் பண்ணியிருக்காரு keeper.
வாங்க.
Dot ball. Next one இந்த முறை பிகைண்ட் ஸ்டம்பில் வர்ற இரண்டாவது 6.
அடே அப்பா, உக்காரி வாய பக்கம் பஸ் போய்கிட்டு இருக்கு.
அந்த மரம் மறைச்சிருச்சு, இல்லைன்னா காட்டிட்டு போய் ரொம்ப தூரம் போயிருக்கு இந்த 6.
ரெண்டு பஸ்ஸை விட்டு எடுத்து வர மாதிரி பந்தை. சிறப்பான ஒரு அடி.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கேட்சுக்கான சான்ஸ்ன்னு பார்த்தா முன்னாடியே குத்திருக்கு.
அடடா,
அந்த எண்ணில் விக்கெட்டாக மாற்றுறாங்களா அம்பேர் செக் பண்ணி சொல்லுவாங்க. Not out சொல்லியிருக்காங்க. உள்ளே ரீச் ஆகிட்டாருன்னு நினைக்கிறேன். Dot ball.
எங்களுக்காக
6 ஓவருக்கு 63 ரன் அடிச்சிருக்காங்க. முதல் 3 ஓவர் முடியும் போது கிட்டத்தட்ட 20 ரன் 19 தான் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால். இந்த முறை அங்கே பேட்டில் நிற்க இருந்துச்சு. பவுண்டரிக்கான சான்ஸர் பார்த்தா பின்னாடியே ஃபீல்டர் வந்தார். ஸ்டாப் பண்ண முடியல, பவுண்டரி. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் ஆடி இருக்காரு.
அடே அப்பா, உருட்டி வருது, ஆளும் விரட்டி வர்றாரு, திரட்டி எறிவாரா?
அங்கே லாங் ஆன் ஃபீல்டர் விரட்டி வரணும், இல்லைனா 2 ரனுக்கான ட்ரையாக இருக்கும். நல்ல ஃபீல்டிங், நல்ல சூப்பர் ஸ்டாப். ஒரு ரன்.
ரைட். ஒரு அற்புதமாக உருட்டி அடிக்கப்பட்ட பந்து.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. இதுவும் கேப்பில் போயிருக்கு. 2 ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா அங்கே லாங் ஆன் ஃபீல்டர் விரட்டி வந்தார்.
ரன்கள் ஏதேனும் எடுக்க வாய்ப்பு இருக்கிறதா? இருக்கிறது. அடுத்த ரன்களுக்கு வாய்ப்பு இருக்கிறதா?
இந்த எண்லையா அங்கேயான்னு பார்த்தா அம்பேர் விக்கெட் சொல்லியிருக்காங்க.
இருக்கிறது, அதுவும் இருக்கிறது. சிறந்த ஒரு விக்கெட்.
நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேன் அவர்.
விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் படைச்சு போட்ட பாலாக இந்த முறையை அடிச்சிருக்காரு.
அற்புதமாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து தடுத்து இந்த சீரும் சிறப்பு மாத்தீஸ் ஆகிய 7 நபர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதே ஃபீல்டர் நல்ல ஸ்டாப், சூப்பராக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரு ரன். நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா செல்வகுமார். ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மேட்ச்சில் 50-யை பதிவு பண்ண பேட்ஸ்மேன். 22 பால் சந்திச்சு 53 ரன் அடிச்சிருந்தாரு.
சிறந்த ஒரு லைன் அம்பையர்ஸாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற சவுந்தர் சஞ்சய், கருணா சபரி, கிஷோர் தர்சன், நிதிஷ் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்து.
ஸோ URATHIPATTY ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மேட்ச்சில் 132 ரன் அடிச்சிருந்தாங்க 10 ஓவருக்கு. அதுக்கு முக்கியமாக இருந்த ஒரு பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உடம்புல தான் பட்டிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
விஷ்ணு அவர்கள் பெயர் விடுபட்டு போகிறது.
டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது.
விஷ்ணு அவர்கள்
7 ஓவருக்கு 72 ரன் அடிச்சிருக்காங்க. 8வது ஓவர் போலர் யங்ஸ்டர் தருண். ஃபர்ஸ்ட் பால் ஒரு வைடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் இந்த முறை அடிச்சிருக்காரு.
அற்புதமாக ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து விரட்டி வர்றாருப்பா.
தெளிவாக 2 ஃபீல்டருக்கு நடுவில் கேப்பில் பிளேஸ் பண்ணிட்டு கண்டிப்பாக 2 ரனுக்கான ட்ரை இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பவுலர் 2க்கு அடிச்சிருக்காரு. 2 ரன் விட்டாங்க.
அணி
செகண்ட் ஒன் இந்த முறை உடச்சு போட்டார். நல்ல டேக்கன்னு நினைக்கிறேன். எஸ், நல்ல கேட்ச்.
ஸ்டைலிங் ஆஃப் விக்கெட்.
இது வரைக்கும் நல்லா அடிக்கிற இந்த பேட்ஸ்மேன் அவரோட விக்கெட் இங்கே பறிப்போகுது.
விக்கெட் முறையில் வெளியேறுகிறார். மடையாள அடுத்த முறையில் வெகு விரைவாக களத்தில் ஊன்றி வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பட் எக்ஸலண்டான ஒரு இன்னிங்ஸு நல்லா ஆடி கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஜெயராஜ்.
இந்த முறை அடிச்சிருக்காரு. இதுவும் கேட்சான்னு பார்த்தா கீப்பரே விரட்டி போயிருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
அங்கே பின்னாடியே இன்னொரு ஃபீல்டர் வந்து நல்ல டேக் ஆன்.
Wicket.
இந்த கேட்சு செகண்ட் அட்டம்ல பிடிச்சிருக்காங்க.
Down to down another way என்று சொல்வார்கள். அந்த முறையிலே அந்த அணி யார்
பேக் டு பேக் 2 விக்கெட்டுக்கு அப்புறம் ஒரு ஒய்டு வந்திருக்கு. இந்த முறை விரட்டி ஆடி இருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் தெளிவான ஃபீல்ட் செட்டப் நிற்க வச்சிருக்காங்க.
என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த பால் வரன். ஸோ லாஸ்ட் பாலில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பால் க்ளோஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அம்பேர்ட்ட கையை காமிச்சிட்டு போயிட்டார் பேட்ஸ்மேன்.
அம்பையர் ஒரு ரன் ஒரு விக்கெட்டா? ஒரு ரன் ஒரு விக்கெட். ஓகே.
ஸோ கீப்பர் துரிதமாக வேலை பார்த்து அதை ரன் அவுட்டாக மாற்றிருந்தார். அம்பேர் கன்சல்ட் பண்ணிட்டு விக்கெட் கொடுத்துருக்காங்க. ஸோ போன மேட்ச்சில் 50-ஐ பதிவு பண்ணால் செல்வகுமார் அவரோட விக்கெட் இங்கே ரன் அவுட்டில் பறி போயிடுச்சு. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி சொல்லிட்டு போயிருக்கலாம். ஹாலில் லாஸ்ட் ஓவரில் மொத்தமாக 3 விக்கெட்டாக இருக்குது. தன்னோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. அங்கே ஸ்கொயர் லெக்கில் ஃபீல்டர் சரியான பாஸாக விரட்டி வந்துருக்காரு. நல்ல ஸ்டாப், சூப்பரான ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரு ரன்.
அருமை,
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் சப்போர்ட் பண்ணி போனார். அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் இருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
கண்டிப்பாக 2 ரன்னுக்கான ட்ரை இருக்கும்னு நினைக்கிறேன்.
அருமை மாமன் பாண்டி அவர்களை அன்போடு வருக வரவேற்கிறோம்.
நிற்க வச்சு ஓட பார்த்தாங்க. இந்த எண்ணில் விக்கெட்டாக மாற்றிட்டாங்க.
நார்த்தாமலை சேர்ந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆளுமை மிக்க பிரமுகர் பாண்டியன் அவர்கள்.
ஸோ இந்த ஓவரில் 2 கேட்ச் 2 ரன் அவுட்டுன்னு மொத்தமாக 4 விக்கெட் ஆயிருக்கு. 8 ஓவருக்கு 79 ரன் அடிச்சிருக்காங்க Urathipatti. 80 run target from Kulavaipatti. ஓவருக்கு கண்டிப்பாக ஒவ்வொரு ஓவரும் 10 ரன் எடுத்துகிட்டு போகணும். எடுத்துகிட்டு போக முடியுதான்னு பார்க்கலாம். 8 ஓவருக்கு 80 ரன் அடிக்கணும் குளவாய்ப்பட்டி. ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் ஜெயா, ஆன் ஸ்ட்ரைக்கில் ஹரி. ஸ்ட்ரைக்கில் ஜெயா ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண தங்கராஜ் ஃபர்ஸ்ட் ஒன் ஒயிட் கோட்டை ஒரசி டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு தங்கராஜ்.
5:42க்குலாம் க்ளோசிங்க. ஜெயாண்ண சிக்ஸ் அடிச்சா 100 ரூபாய் சரட்டு.
தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப் லாங் ஆஃபில் ஃபீல்டர் வச்சிருந்தாங்க.
அடே அப்பா, உருட்டடி திரட்டடி நாலு ஆகுமா? இல்லை.
நல்ல ஸ்டாப், ஒரு ரன்.
சிறந்த ஒரு தடுப்பு.
இப்போ ஸ்ட்ரைக்கில் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்த ஹரி பேட்டில் நிற்க இருந்துச்சு. பட் ரன் எதுவும் ஓடலை. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு தங்கராஜ்.
கண்டிப்பா இந்த இடதுகை மட்டையா
பாலோட லாஸ்ட் ஒன் மோர் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போனார். பேட்டில் பட்டு ஸ்டம்பில் பட்டு வந்திருக்கு விக்கெட்.
போல்டு போல்ட் என்ற முறையில் வெளியேறுகிறார் மட்டையாளர்.
ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ கடைசி பாலில் எடுத்து கொடுத்துருக்காரு தங்கராஜ்.
மட்டையாளர் நிலையில் 2 ரன்கள் ஒரு விக்கெட்.
முதல் ஓவருக்கு 2 ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு தங்கராஜ். ஒரு விக்கெட்டை எடுத்து ரெண்டாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு திரும்பி தெளிவாக அடிச்சிருக்காரு.
அந்த தொடங்கிருச்சு வான வேடிக்கை.
ஒரு 6 ஹியூஜ் ஒன்.
100க்கு தயாராகி கொண்டிருந்த ஜெயானன் அவர்களுக்கு வாழ்.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு 6 அடிச்சிருக்காரு ஜெயா. கார்த்தியோட second one again low full toss. அங்கே பேட்டில் பட்டு ஃபீல்டர் கைக்கு தான் போச்சு.
அருமை அண்ணன் கூத்தணிப்பட்டி பால் அவர்கள் எந்த களத்திற்கு சென்றாலும் no ball,
நோ பால் சொல்லியிருக்காங்க. அங்கே க்ரீஸ் நோ அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே நிறைய crease no ball watch பண்ணி சொல்கிறாங்க அம்பேர்.
no ball, no ball.
தெளிவாக பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த பால் ஃப்ரீ ஹிட் பாலாக இருக்க போகுது. நெக்ஸ்ட் ஒன் இந்த பால் ஃப்ரீ ஹிட் பால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
அந்த போட்டு விட்டார்ல, என்ன ஒரு ஆறு அடிச்சா அங்கே டாட் செம டாட்டா.
லாங் ஆஃப்ல கண்டிப்பாக கிளியர் பண்ணும். எஸ், ஃபீல்டர் தாண்டி போயிருக்கு. பேக் டு பேக் 2 சிக்ஸ் அடிச்சிருக்காரு Jaya.
மாமன் காசை கறக்கலாம்னு பார்த்தா என்ன? No ball.
Again another one no ball சொல்லியிருக்காங்க.
மீண்டும் ஒரு நோ பால், மீண்டும் ஒரு Free hit.
போன பாலும் நோ பால். So அடுத்த பாலும் ஃப்ரீ ஹிட் பாலாக இருக்க போகுது. போன ஃப்ரீ ஹிட்டை சிக்ஸாக மாற்றினாரு ஜெயா. இந்த ஃப்ரீ ஹிட் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. ஆளே இல்லாத திசையில் சரியான ஹைட்டாக போயிருக்கு, தாண்டி போயிடுச்சு 6.
அடே அண்ணே ஜெயா அண்ணே, இந்த ஒரு ஆறு தட்டி விட்டேன்னா 1000 கொத்திட்டு போயிடலாம்னு.
ஸோ கண்டினியூஸாக 3 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. இடையில அந்த ஒரு டாட் பால் மட்டும் இல்லைனா கார்த்திக் சிக்ஸாக இருந்திருக்கும்.
அருமை அண்ணன் கூத்தணிப்பட்டியை சேர்ந்த பாலு அவர்களின் சார்பிலே 1000 ரூபாய்.
இந்த ஓவரில் முதல் 3 பால்ல 3 சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நல்ல கம்பேக் ஃப்ரம் பவுலர், டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
தட்டிருச்சு.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுற்றிக்கிட்டு திரும்பி சட்டகாய் அனதர் ஒன் 6.
இத முதலே செஞ்சிருக்காங்களா மகாராஜா? இத முதலே செஞ்சிருந்தேன்னா 1000 ரூபாய் கொத்திட்டு போயிருக்கலாம்.
இந்த ஓவரில் வர்ற 4வது சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு.
4 சிக்ஸ் அடிச்சுட்டாரு.
பவுலரோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
அற்புதமான ஒரு தடுப்பு. அடே அப்பா சிக்குமா?
அந்த எண்ணில் விக்கெட்டாக மாத்திராங்கன்னு பார்த்தா குயிக்கராக போயிட்டாரு திரும்பி மணி. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ரெண்டாவது பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் முக்கியமான பந்து. இந்த முறை பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு.
ஃபர்ஸ்ட் உனக்கு தான் காசு குமிஞ்சு விழுவ போகுதுப்ப.
ஹியூஜ் ஒன். இந்த மேட்ச்ல வர 5வது சிக்ஸ் இந்த ஓவரில் பதிவு பண்ணியிருக்காரு.
அப்படித்தான் 5 சிக்ஸ் அடிச்சிருக்காருப்பா.
ஜெயா ஆன் எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பராக பதிவு பண்ணியிருக்காரு.
இதிகாரம் 2
முதல் ஓவர் 2 ரன் போன நிலைமையில இந்த ஓவரில் 32 ரன்னை பதிவு பண்ணியிருக்காங்க.
5 ஆறுகளையும் 2 ஓட்டங்களையும் உதிரியின் வாயிலாக பெற்று இந்த ஓவர் என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
KULAVAIPATTY 30 ரன். அதில் ஜெயா பேட்லேருந்து 5 சிக்ஸ் துண்டா வந்திருக்கு. மூணாவது ஓவர் போட தங்கராஜ் ஃபர்ஸ்ட் பவர் பிளேயர் 2 ரனுக்கு சூப்பராக போட்டு கொடுத்திருந்தாரு. இந்த ஓவர் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். இந்த முறையை அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸ்ன்னு நினைக்கிறேன்.
கும்மாளம் சிக்குமா சிக்குமா சிக்குமா?
அங்கே ஃபீல்டர் 3 பேர் ஒன்று கொண்டாங்க.
சிங்கம் ஜாஞ்சு போச்சு, சிங்கம் ஜாஞ்சு போச்சு.
நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால்லே விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போறாரு மணி.
விக்கெட்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் செகண்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி காலில் தான் பட்டுச்சு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் ரகு விட்டு தட்டியிருக்காரு. அங்கே சூப்பராக ஆடினாரு.
வெந்து நொந்து போனாதான் என் லந்து என்னைக்கும் தொடரும்னு சிறந்த ஒரு மட்டை வச்சு தன்னை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார் ரகு.
அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் ஒரு பவுண்ட்ரி ரகு பேட்லேருந்து வர ஃபர்ஸ்ட் பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு.
வெளில போயிருச்சுப்பா.
ஆக்சுவலாக இந்த பேட்ஸ்மேன் ரகுக்கு உடம்பு ஃபுல்லாக கையில் ஃபுல்லாகவே காயமாக இருக்குது. போன வாரம் மேட்சுக்கு போகும்போது கீழே விழுந்துட்டா சொன்னாப்புல.
அற்புதமாக இறங்கி ஆடப்பட்ட பந்து, ரன்கள் ஏதும் எடுக்க வாய்ப்பில்லை.
ஸோ பிளேயர்ஸ் எல்லாமே மேட்சுக்கு போகும்போது வண்டி ஓட்டும் போது சரி எப்போவுமே எந்த இடத்துக்கு போனாலும் சேஃபாக இருங்க, வேகத்துக்கு போகாதீங்க, முடிஞ்ச வரைக்கும் முன்னாடியே போயிருங்க டயத்துக்கு.
என்னத்துல நின்ற காலில் போட்டாங்களா?
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி விட்டு தட்ட பார்த்தாரு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து, ரன்கள் ஏதும் எடுக்க வாய்ப்பில்லை.
ஸ்டம்புக்கு க்ளோஸாக வந்துச்சு. டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு.
சிறந்த ஒரு பந்து வீச்சு திறன்.
ஸோ 2 ஓவர் பிளே ஓவரில் சிக்கனமாக போட்டு கொடுத்துருக்காரு தங்கராஜ்.
இதிகாரம் 3 ஓவர்கள் 2 விக்கெட்டுகளை இழந்து
3 ஓவருக்கு 38 ரன் அடிச்சிருக்காங்க குளவாய்ப்பட்டி. ரிமினி இருக்கு 5 ஓவருக்கு 42 ரன் அடிக்கணும். பாலோட ஒரு 10 ரன் தான் கூட இருக்குது. ஸோ எப்படி மேட்சை எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
2 ஓவர்
நாலாவது ஓவர் பட சாமிநாதன் சைக்கிள் 5 சிக்ஸ் அடிச்ச பேட்ஸ்மேன் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு திரும்பாரு. ஸ்டம்பை பதம் பார்த்துருக்கு. ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு சாமி.
சிறந்த ஒரு பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பிரபு. சாமியோட செகண்ட் ஒன் இந்த முறை பேட்ல நிற்க இருந்துச்சு. விக்கெட் கையை தூக்கியிருக்காங்க. பேக் டு பேக் 2 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு சாமி.
விக்கெட் விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார்.
ஆன் ஃபயர் அப்படின்னு தான் சொல்லணும்.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சசி. அவளோட ஹார்ட்டி விக்கெட் சான்ஸ் அங்கே லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் இருக்கார் ரெடியா.
அடாடாடாடாடா, உருட்டி போது விரட்டி போது கரூரா திண்டுக்கலா இல்லை இருக்கிறது.
நல்லா ஸ்டாப் வரேன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஃபுல் டாஸான பாலை தட்டி விட்டு போயிருக்காரு.
அடாடாடாடா, கொத்தி விட்டாரியா, விரட்டி வர்றாரியா விருமாண்டி, சிக்குமா?
அங்கே ஸ்கொயர் லெக்கில் ஃபீல்டர் இருக்காரு.
அடாடாடா, அங்கே ஒரு தடுமாற்றம்.
சின்ன மிஸ்ஃபீல் நடந்திருக்கு. இங்கே 2 ரன்னாக மாத்துறாங்களான்னு பார்த்தா அந்த எண்ணில் அடிச்சாங்க.
எடுத்து எறிவதற்குள் எத்தனை ஓட்டங்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆனாலும் ஓட்டாங்க 2 ரன்.
ஸோ லாஸ்ட் பாலில் கஷ்டப்பட்டு 2 ரன் ஓடி இருந்தாலும் ஒழுங்காக க்ரீஸ் வைக்காமல் வந்திருக்காங்க.
பவுலர் ஒரு சிறந்த பந்து வீச்சு திறனை அழகான அற்புதமான முறையில் வெளிப்படுத்தி காட்டிக் கொண்டிருக்கின்றார்.
அதன் காரணத்தில் ஒன் ஷாட் சொல்லியிருக்காங்க, ஒரு ரன் தான் ஓடி இருக்காங்க.
கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
சாமியோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி உடம்புல பட்டிருக்கு. அங்கே ஃபீல்டர் நல்ல ஸ்டாப்னு சொல்லும் போது மிஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் ரன்னு போகலை, ஓட விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாரு சாமியாவே. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போனதுக்கு உடச்சி போட்டார்.
அற்புதமாக இறங்கி அடிக்கப்பட்ட பந்து,
அங்கே நேருக்கு நேர் அடிச்சுட்டு போயிருக்காங்க.
சிறந்த ஒரு தடுப்பு பணி.
ஒரு ரன்,
த்ரோ, குட் த்ரோ.
சாரி ஒரு ரன் சொல்லி, சாரி ஒரு ரன்னு சொல்லி கட் பண்ணேன். அதுக்கப்புறம் கீப்பர் ரெண்டுக்கு அடித்து கீப்பர் மிஸ் பண்ணி பின்னாடி உள்ள பேக்கப் ஃபீல்டரை எடுத்து அடித்து அதில் ஓவர் த்ரோ போயிருக்கு.
சிறிய ஒரு தடுமாற்றம்,
இந்த பால் 2 ரன். 4 ஓவருக்கு 42 ரன் அடிச்சிருந்தாங்க. அஞ்சாவது ஓவர் போட கார்த்தி. ஃபர்ஸ்ட் பால் ஒரு சிங்கிள் போயிருக்கு. ரெண்டாவது பால் அங்கே ஃபீல்டர் சரியான ஸ்டாப் பண்ணிட்டாரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க.
ஃபீல்ட் செய்யப்பட்ட பந்து, சிறந்த
தேர்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். ஃபுல் டாஸான பால், அங்கே பேக்கப் ஃபீல்டரை ஸ்டாப் பண்ணல.
umpire signal,
லக்கிலி இங்கே ஃபைஸில் ஒரு boundary no ball கொடுத்துருக்காங்க.
no ball 4, no ball 4.
பால் எதுவும் போடாமல் எக்ஸ்ட்ரா இல்லை. லக்கிலி ஒரு 5 run add ஆகுது குளவாய்ப்பட்டிக்கு. நெக்ஸ்ட் ஒன் அந்த முறை தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. Dot ball. Next one again back to back 2 dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி. கார்த்தியோட லாஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காரு.
அற்புதமாக இறங்கி அடிக்கப்பட்ட பந்து சிக்குமா?
நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
சிக்கியது.
விக்கெட்.
விக்கெட். விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார் மட்டையாளர்.
ஸோ இது வரைக்கும் ஆடிக்கிற அனதர் ஒன் ஹோப் ரகு அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
மட்டையாளர் இடத்தை நிரப்பும் அடுத்த மட்டையாளர்.
4 ஓவர் 5 ஓவருக்கு 48 அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க 3 ஓவருக்கு 32 அடிக்கணும். ஆறாவது ஓவர் போட நாலாவது ஓவர் போட்ட சாமி ரிமைனிங் இருக்க பாலுக்கு 32 அடிக்கணும். ஸ்டம்புக்கு க்ளோஸாக டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து,
செகண்ட் ஒன் இந்த மாதிரி உடச்சு போட்ட பால் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும்.
அற்புதமாக மடக்கி அடிக்கப்பட்ட பந்து. விக்கெட் எடுப்பதற்கு சான்ஸ் இருக்குதா?
குயிக்கராக அடித்தா விக்கெட்டுக்கான சான்ஸ்னு பார்த்தா அம்பேர்ஸ் கால் விக்கெட் சொல்லியிருக்காங்க.
அவுட்.
இந்த ஓவர்லையும் சாமி வந்தார், விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு.
அம்பையரின் சிக்னல் அவுட்.
ரன் அவுட்டில் வந்திருக்கு.
சிறந்த ஒரு தடுப்பு.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ரஞ்சித் மாத்து கை பிடிச்சிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சூப்பர்.
போன பால் ஒயிடு ப்ளஸ் ஃபைஸில் ஒரு ரன் ஓடி இருக்காங்க. இந்த மாதிரி பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. மிட் விக்கெட்டில் அங்கே ஃபீல்டர் பேட்டி போயிடறாருன்னு பார்த்தா ஸ்டாப் பண்ண முடியல, பவுண்டரி போயிடுச்சு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா? 4.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் அங்கே ஃபீல்டர் இருக்கார் ரெடியாக, நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
அற்புதமாக ஆப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்?
ஒரு ரன்.
ஒரு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக மாத்துக்கை ரஞ்சித் ஃபுல் டாஸான பாலை மிஸ் பண்ணிட்டாரு. தெளிவான இடத்துல டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு சாமி.
சூப்பர். இதிகாரம்.
6 ஓவருக்கு 55 ரன் அடிச்சிருக்காங்க. ஏழாவது ஓவர் போட ஜெயராஜ். ரிமைனிங் இருக்க பாலுக்கு 25 அடிக்கணும். 2 ஓவருக்கு ஃபர்ஸ்ட் பால் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு ஜெயராஜ். பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே பாயிண்ட் ஃபீல்டர் ரெடியாக நிற்கிறாரு.
அற்புதமாக உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து சிக்கிருச்சு.
அவர் தேடிய பால் போச்சுன்னு சொல்லலாம். நல்ல take and.
Wicket.
Next one full டாஸான பாலை ஸ்டெம்ப்லையே போட்டிருக்காரு.
போல்ட்.
இதோட 8வது விக்கெட்டை இழக்கிறாங்க குளவாய்ப்பட்டி.
போல்ட் என்ற முறையில் வெளியேறுகிறார் மட்டையாளர்.
பேக் டு பேக் 2 விக்கெட் எடுத்திருக்காரு ஜெயராஜ்.
மட்டையாளரின் இடத்தை நிரப்பும்.
நியூ பேட்ஸ்மேனா ஒரு யங்ஸ்டர் வெறும் மாத்துக்கை தான் பிடிக்கிறாரு. இங்கே பிகைன் த ஸ்டம்பில் வர்றா பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காரு.
நான்காகுமா?
பவுண்டரி போயிடுச்சு.
நான்காகுமா? 4.
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு குட்டி பையன் குட்டி பாலகன் பேட்ல இருந்து ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு.
இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் ஒரு 4.
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சிக்கிட்டு ஆடுற மாதிரி அந்த பேட்ஸ்மேனோட மாதிரி இது நிற்கிது ஸ்டாண்டு. அங்கே அடிச்சிருக்காரு, எடுத்து அங்கே பவுண்டரிக்கான சான்சர் பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார் ஃபீல்டர்.
அடே அப்பா, டிக்கி டக்கா ஜிம்கு. எத்தனை ஓட்டங்கள்?
ஒரு ரன். ஏழாவது ஓவரோட லாஸ்ட் ஒன், முக்கியமான பந்து. நோ பால் சொல்லியிருக்காங்க. கிரீஸ் நோ. போன பால் நோ பால், அதுக்கப்புறம் ஒரு ஒயிடு போயிருக்கு. இந்த பால் ஃப்ரீ ஹிட் பால். என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். பேட்ஸ்மேன் பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலை ஸ்டாப் பண்ணுறாருன்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. அடுத்த ஓவரை ரஞ்சித் ஸ்ட்ரைக்கு தக்க வைக்க நினச்சிருக்காரு. இதோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது.
3 நிமிஷங்க. விக்கெட் வந்து 8 விக்கெட்டுங்க.
7 ஓவருக்கு 63 ரன் அடிச்சிருக்காங்க. கடைசி 6 பாலுக்கு 17 அடிக்கணும்.
6 6 பந்து.
ஸ்ட்ரைக்கில் மாத்துக்கை ரஞ்சித். ஃபர்ஸ்ட் ஒன் தெளிவான இடத்துல ஸ்டம்பு க்ளோஸாக செம்ம பாஸாக போட்டிருக்காரு.
சூப்பருங்க. 5 பந்துகளுக்கு 17 ஓட்டங்களை, 3 சிக்ஸர் தான் 2000 ரூபா.
Dot ball. செகண்ட் ஒன் துர்காவோட இரண்டாவது பந்து. அங்கே நோ பால் சொல்லியிருக்காங்க. இந்த எண்ணில் த்ரோ அடிக்கிறாங்களா அங்கேன்னு பார்த்தா
நோ பால்.
ஒரு ரன் ப்ளஸ் நோ பாலில் 2 run.
Okay okay.
ரிமினி இருக்க 5 பாலுக்கு 16 அடிக்கணும்.
ஆமா, இது வரைக்கும் 2000 ரூபா கொடுத்துருக்கேன்.
சாரி 15 அடிக்கணும்.
ரொக்க பரிசை
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஸ்டம்பில் தட்டிட்டு போயிருக்கு. ஆனால் நோ பால், அதன் காரணமாக விக்கெட் கிடையாது.
ரீட்டு தானே
4 பாலுக்கு 14. போன பால் ஒரு வைடு போயிருக்கு. இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வந்துருவார்னு நினைக்கிறேன்.
போட்டாருப்பா அடி.
லாங் ஆன் ஃபீல்டர் விரட்டி வந்தார்.
6ஆ 4ஆ?
நல்ல டேக், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட்.
ஸோ ரிமைனிங் இருக்க 3 பாலுக்கு 14. கடைசி ஒரு விக்கெட் கையில் இருக்கும்னு நினைக்கிறேன்.
விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் லாஸ்ட் பேட்ஸ்மேனாக தருண். இந்த முறை தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கே கேப்பில் போயிருக்கு. ஒன்னோட ஸ்டாப் ஆகிறாங்களான்னு பார்த்தா எஸ், ஒரு ரன்.
2க்கு 13.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை பேட்டில் நீக்கு இருந்துச்சு.
சூப்பர் பெஸ்ட் கீப்பர், அவருக்கு பிடிச்ச கேட்ச்.
கீப்பர் நல்ல கேட்ச் செகண்ட் அட்டம்ல பிடிச்சிட்டாரு. ஸோ இதோட ஆல் அவுட் ஆகுறாங்க KULAVAIPATTY.
சூப்பர். All out.
இந்த டோர்னமெண்ட்ல 4வது அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க ஊரத்திப்பட்டி.
Urathipatti அணியினர் அமர்க்கலமான ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். குழாய்பட்டி அணியிலிருந்து ஒருவர் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஹாலக் ஃப்ரம் KULAVAIPATTY. குலாய்ப்பட்டியில் ஓப்பனிங்காக வந்த ஜெயா நல்லா ஆடி கொடுத்தாரு.
அண்ணன் ஜெயானன் அவர்களும் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதுக்கப்புறம் அந்த பேட்ஸ்மேன் தவறு பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஹாலக் ஸோ அவரோட எஃபர்ட்டு கண்டிப்பாக பாராட்டணும். பட் மேட்சை வின் பண்ண முடியல. இந்த மேட்சுக்கான man of the match from Jaya. கிட்டத்தட்ட ஒற்றைய ஓவரில் 5 சிக்ஸ் அடிச்சிருந்தாரு. அவர் மேட்சுக்கு உள்ளே இருந்திருந்தானா கண்டிப்பாக ஒரு 4-5 ஓவரில் மேட்சே முடிச்சிருப்பாரு. அந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் ஆனார். பட் அவர் விக்கெட்டுக்கு அப்புறம் மேட்சோட ரிசல்ட் அப்படியே மாறிடுச்சு. ஹார்லக் ஸோ நல்லா விளாண்டு கொடுத்தாரு.